சீமானின் தலைமை பண்பு என்பது மக்களின் விருப்பமாக இருக்கின்றது. இது குறித்துதான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். தமிழ் தலைவர் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். செந்தமிழன் சீமான் அவர்கள் மக்கள் விரும்புகின்ற தலைமையாக ஏன் மாறி நிற்கின்றார்? மக்கள் தாங்கள் நினைப்பதை செந்தமிழன் சீமான் கூறுகின்றார். மக்கள் தாங்கள் உழைப்பதை குறித்து செந்தமிழன் சீமான் கூறுகின்றார். மக்கள் தாங்கள் படும் இன்னல்களை குறித்து செந்தமிழன் சீமான் கூறுகின்றார். மேலும் மக்களுக்கான தேவையான வாழ்வாதாரங்களை குறித்து செந்தமிழன் சீமான் பேசுகின்றார். மேலும் இதற்கெல்லாம் பல செயல் திட்டங்களை வகுத்துள்ளார், வைத்துள்ளார் செந்தமிழன் சீமான். எனவே மக்களின் குரலாக செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒலிப்பதால் செந்தமிழன் சீமான் மக்கள் குரலாக அனைவராலும் பார்க்கப்படுகின்றார். மேலும் மக்களுக்கான குரலாக அனைவராலும் பார்க்கப்படுகின்றார். எனவே மக்கள் விரும்புகின்ற தலைமையாக செந்தமிழன் சீமான் இருக்கின்றார். மக்கள் விரும்பும் தலைமையாக செந்தமிழன் சீமானுக்கு முன்பு ஒருவர் இருந்தார் என்றால் அது பெருந்தலைவர் காமராஜர் தான். அதை தவிர்த்து பிறர் யாரும் மக்கள் விரும்பினார்கள் என்றால் திரை கவர்ச்சியினாலும் மது மத போதைகளினாலும் தான் இதுவரை ஆட்சி கட்டளையில் அமர்ந்திருந்தார்கள் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. மக்கள் விரும்பும் தலைமைகள் என்றால் அது காமராஜர் அவர்களும் தற்பொழுது செந்தமிழன் சீமானும் மட்டும்தான். தொடர்ச்சியாக காமராஜர் அவர்கள் விட்டு சென்ற பணியை செய்து முடிக்கவே செந்தமிழன் சீமான் தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியை நிறுவி அதை ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். எதிர்காலத்தில் நமது மக்களுக்கான அனைத்து திட்டங்களையும் வகுத்து செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார். மேலும் அந்த திட்டத்தை எதிர்காலத்தில் அவர் முதலமைச்சரான பிறகு நிச்சயமாக செய்து முடிப்பார் என்று அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அரசாங்க வேலை என்பது எல்லாம் கிடையாது, விவசாயம் என்பது அரசாங்க வேலையாக இல்லாமல் போகாது என்ற அடிப்படையில் விவசாயம் என்பது அரசாங்க பணியாக மாற்றப்பட்டு விவசாயிகள் அனைவரும் அரசு பணியாளர்களாக மாற்றப்பட்டு அவர்கள் ஓய்வூதியம் வரை கிடைக்கும் என்று செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தலைமையிலான ஆட்சியில் நிச்சயம் கிடைக்கும் என்று உறுதியளித்திருக்கின்றார். எனவே இது போன்ற புத்தாக்க கொள்கைகளை, புத்துணர்ச்சி ஊட்டும் கொள்கைகளை, புதிதாக துவங்கப்படும் கொள்கைகளை எல்லாம் தன்னகத்தே கொண்டுள்ளதுதான் நாம் தமிழர் கட்சி. அதன் அடிப்படையிலேயே ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சியும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினர்களும் இதைதான் மக்கள் மன்றத்தில் முன்வைக்கின்றார்கள். நல்ல கல்வி, கல்விக்கேற்ற வேலைவாய்ப்பு, நல்ல படிப்பகம், மேலும் மாணவர்களுக்கு உதவக்கூடிய வகையில் இலவச கல்வி போன்ற அனைத்து செயல்பாடுகளும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சியில் நிச்சயமாக நடக்கும் என்பது அந்த கட்சியினுடைய வாக்குறுதியாக இருந்து வருகின்றது. நிச்சயமாக அதை நாம் தமிழர் கட்சியினர் செய்து முடிப்பார்கள் என்று உறுதியுடன் கூற முடியும். ஏனென்றால் இதுவெல்லாம் மிக எளிதுதான். எந்த விதமான சுரண்டல்களுக்கும் மக்களை ஆளாக்காமல், எந்த விதமான அடிமைப்படுத்துதலுக்கும் மக்களை ஆளாக்காமல், தமிழை முன்னிறுத்தி, தமிழரை முன்னிறுத்தி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை முன்னிறுத்தி, இயற்கை வளங்களை பாதுகாக்கும் அரணாக நம்மை உருவாக்கி விடுவார் செந்தமிழன் சீமான். நிச்சயமாக தமிழ்நாட்டின் மகனாக தலைமையாக செந்தமிழன் சீமான் மிக தெளிவாக, மிக அழகாக, மிக கவனத்தோடு செயல்படுவார் அவருடைய ஆட்சியில் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. நிச்சயமாக naamtamilarkatchi செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டை ஆழ்வார்கள் என்று அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகின்றது. பல அரசியல் ஆய்வு அறிஞர்கள் கூறுகின்ற கருத்து என்னவென்றால், நிச்சயமாக 2026இல் மிகப்பெரிய மாற்றம் தமிழ்நாட்டில் இருக்கும். அது செந்தமிழன் சீமானை சுற்றிலும் தான் இருக்கும். மேலும் செந்தமிழன் சீமான் என்பவர் கேம் சேஞ்சர் என்று கூட அவர்கள் வார்த்தைகளை பயன்படுத்துகின்றார்கள். அவரை மையப்படுத்தி தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு அரசியலும் நடக்கின்றது என்று அனைவராலும் கூறப்படுகின்றது. நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் தான் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு அரசியலை புத்தாக்கத்துடன் புத்துணர்ச்சியுடன் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் நல்லதோர் காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ச்சியாக தமிழ் தலைவன் நேயர்கள் அனைவரும் பின்பற்றி வாருங்கள் தமிழ் தலைவனை. நன்றி, வணக்கம். நாம் தமிழ்.